ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கிழங்க வச்சு ஒரு கிறிஸ்பியான முறுக்கு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ரெண்டு துண்டு கிழங்கு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் ஒரு கப் கடலை மாவு, ஒரு கப் அரிசி மாவு, நூறு கிராம் உளுந்த மாவு நான் வறுத்து பொடிச்சு எடுத்திருக்கேன். இது வந்து ஓமம், ஜீரகம், எள்ளு இவ்வளோ எடுத்திருக்கேன். இதை வந்து சீவலில் இந்த கிழங்கை நம்ம அழகாக சீவல் இப்படி சீவி இந்த மா இந்த கிழங்கை மட்டும் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாம் சீவலில் வச்சு இப்படி சீவி எடுத்தாச்சு. இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கலாம். இப்படி மேலே தூவி விட்டு இப்படி வச்சுட்டு மூடி போட்டு மூடி வைக்கலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். இது இப்படி நல்லா நல்லா அந்த கிழங்கு வந்து வெந்துச்சு. இதை இப்படியே நம்ம எடுத்து இதில் வச்சுட்டு மசிச்சுக்கலாம். நல்லா மசிக்கணும். அடுத்து மாவை விரவி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு, அடுத்து உளுந்த மாவு போட்டுக்கலாம். அப்புறம் அரிசி மாவு, உப்பு, கடலை மாவு, எள், ஜீரகம், ஓமம் மசிச்சுட்டு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் அதையும் சேர்த்து அப்படியே விர வைக்கலாம். இதை வச்சுட்டு இந்த கிழங்கை நம்ம மசிச்சு வச்சுருக்கோம். இந்த கிழங்கை இதில் போட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு இந்த மாவை நல்லா நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு தான் மசிக்கணும். இந்த பதத்துக்கு மாவை ரெடி பண்ணியாச்சு. இதே இதுக்கு ரெடி பண்ணி நம்ம எடுத்து வச்சாச்சு. அடுத்து எண்ணெயை கடாயில் ஊற்றுவோம்.
எங்களுக்கு இந்த இதில் எங்களுக்கு இந்த அச்சு இருந்துச்சு, உங்கள் வீட்டில் இருக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், இடியப்ப அச்சு இருக்குல்ல, அதில் இதே மாதிரி இதில் போட்டு கரைக்கு மாவை ரெடி பண்ணி எடுக்கணும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் பிளேட் இருந்துச்சுன்னா இதே மாதிரி ரவுண்டாக இந்த ஷேப்பாக இது பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். இதே மாதிரி ஒன்று ஒன்றா பிளேட்டில் வச்சு போட்டு நம்ம எடுக்கும்போது இது மாதிரி வரும். அழகாக கிறிஸ்பியாக அதே மாதிரி இருக்கும். கொஞ்சம் சின்ன தீயில தான் நீங்கள் வச்சு எடுக்கணும், இல்லைன்னா சீக்கிரம் கறியும் உள்ளே வேகாது. அதனால் சிறு தீ, அதாவது சின்ன தீ, அப்படி ஸ்லிம்மில் போட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி கொடுத்து வேக வச்சு எடுக்கணும். திருப்பி எல்லா மாவையும் இதே மாதிரி இதே இதுக்கு இதில் தான் நம்ம இது பண்ணி முறுக்கு முறுக்கு பொரித்து எடுத்துக்கலாம். அப்புறமா நம்ம பொரித்து வச்சது அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. உதிரி உதிரியாக இப்படி பொடிச்சாச்சுன்னா அப்படி அப்படியே நல்லா பொடிஞ்சு உங்களுக்கு அதே இதில் வரும். நல்லா சாப்பிட்றது ரொம்ப சாஃப்டாக அழகாக மொறு மொறு இப்படி மொறு மொறாக வந்துடும். நீங்களும் இதே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.